nirmala seetharaman பெரிய இவங்க, அவங்க வந்து அம்புட்டு பணத்தை கையில வச்சு எண்றாங்க. நம்ம வீட்டுல இங்க உதயநிதி போய் பிச்சை எடுக்கிறார். அம்மா எனக்கு கொஞ்சம் காசு போடுங்கம்மா அப்படின்னு கூனி குறுகி நெளிஞ்சு மெலிஞ்சு ஒளிஞ்சு அப்படியே குப்பரக்க அப்படியே விழுந்து காசை கேட்கிறாரு. யார் அப்பா வீட்டு காசு நான் திரும்ப கேக்குறீங்க? நிர்மலா சீதாராமனுடைய அப்பா வீட்டு காசை தூக்கிட்டு வந்து எண்ணுனாங்க என்றது. லட்சக்கணக்கான கோடிகளை அழுது கொடுத்துருக்கோம், சுரண்டி களவாண்டுட்டு போய் தின்னுட்டு திரியுறீங்க. எங்க வரி பணம் இல்லைன்னா உங்க கவர்மெண்டே நடக்காது, ஒன்றிய அரசே காலாவதி ஆகி போயிரும். டபுள் சாப்பாடு, நிரம்பி வழியும் அரசு கக்கூசு. கேவலமா இல்ல? உங்க பேச்சு பீ நாறுது, உங்க எழுத்து கலீஜா இருக்கு. என் குழந்தைகளுடைய உணவவே சொன்ன நீயே உன்னை அடிச்சு ஓட விட்டதை நீ எப்படி கதறி இருப்பேன்னு எனக்கு தெரியுது. இவன் கருப்பன், இவன் லாயக்கு இல்லாதவன், இவன் சண்டைக்காரன், இவன் மொழி சரியில்லாதவன், இதெல்லாம் யார் சொல்றது? பார்ப்பனர்கள். அதத்தான் இன்னைக்கு பத்திரிகையில பார்ப்பன பத்திரிகை போட்டிருக்கு தினமலர். வணக்கம் தோழர்களே. இந்த தினமலம் தினமலர்னு ஒரு பத்திரிகை இருக்குங்க. அது நம்ம பிள்ளைய கக்கா கூட வலிச்சு போட மாட்டோம், அவ்வளவு கேவலமான கிருமி பத்திரிகை, ஒரு கலீஜான பத்திரிகை, பார்ப்பன திமிரும் அகங்காரம் கொண்ட ஒரு பத்திரிகை. அது எப்போதும் தமிழர்கள் என்றாலே கடுப்பாகி காண்டாகி வெறி கொண்டு அலையும். அதுவும் தமிழர்கள் ஒரு கோரிக்கையை வச்சு பார்ப்பனர்களை ஓட விட்டாங்கன்னா இன்னும் காண்டாகி அப்படியே கொலவெறியா அலையும். அந்த கொலவெறியா அலைஞ்சதுல வந்ததுதான் இந்த கார்ட்டூன். பாத்தீங்கல்ல? இந்த கார்ட்டூன் என்ன சொல்ல வருது? nirmala seetharaman பெரிய இவங்க, அவங்க வந்து அம்புட்டு பணத்தை கையில வச்சு எண்றாங்க. நம்ம வீட்டுல இங்க உதயநிதி போய் பிச்சை எடுக்கிறார். அம்மா எனக்கு கொஞ்சம் காசு போடுங்கம்மா அப்படின்னு கூனி குறுகி நெளிஞ்சு மெலிஞ்சு ஒளிஞ்சு அப்படியே குப்பரக்க அப்படியே விழுந்து காசை கேட்கிறாரு. <laughs> ஆசை எந்திரிச்சு கழுத்துல மிதிச்சு ஓட விடும் போதே உங்களுக்கு அம்புட்டு திமுற ஆசையும். யார் அப்பா வீட்டு காசு நான் திரும்ப கேக்குறீங்க? நிர்மலா சீதாராமனுடைய அப்பா வீட்டு காசை தூக்கிட்டு வந்து எண்ணுனாங்க என்றது. எங்க வரிப்பணம்? லட்சக்கணக்கான கோடிகளை அழுது கொடுத்துருக்கோம், சுரண்டி களவாண்டுட்டு போய் தின்னுட்டு திரியுறீங்க. காவிகளை மாடுக மாதிரி வளர்த்து விடுறதுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. காவி பயங்கரவாதத்துக்கு எங்க வரிப்பணத்தை கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்க ஆட்சியில இருக்கிற ஊரெல்லாம். ஆனா எங்க மக்கள் பசியோட பஞ்சத்தோட வெள்ளத்தோட போராடி எப்படா மீள போறோம்னு இருக்கும்போது அரசு கூட போய் நிக்கும் போது உங்களுக்கு காண்டாகுது, கடுப்பாகுது. எங்கடா அரசு ஃபெயிலியர் ஆகும், அந்த இடத்துல நம்ம இட்டு நிரப்பிடலாம்னு நீங்க பாத்தீங்க. ஆனா முடியல. தூத்துக்குடியில 8 நாளா உக்காந்து அடிச்சு ஆடி ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க கனிமொழி. அங்க மக்களோட மக்களா அக்கா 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 அக்கான்னு அத்தனை பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எரிச்சலா இருக்கு. இதுல உதயநிதி மேல அவ்வளவு காண்டு. ஏன் காண்டு?
உன்னெல்லாம் நொட்டாங்கல ட்ரீட் பண்ண அவருக்கு தெரியுது. நாங்கள் ஜனநாயகமானவர்கள் அப்படின்னு அமைதியா இருந்தா நீங்க உங்க சோழியை பார்த்துட்டு இருப்பீங்க. உட்கார வச்சு ஓங்கி அடிச்சு பல்லு 18 கழட்டி கையில கொடுத்து புடனிலே தட்டி அனுப்புனா உங்களுக்கு காண்டாகுது. உடனே எங்களை பிச்சைக்காரங்களா ஆயிடுவீங்க. தமிழர்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை திருடும் போது உங்களுக்கு கூச்ச நாச்சம்லாம் இல்ல. எங்க பணத்தை எங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ எகத்தாளமா இருக்கு. எங்க தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க பத்திரிகை நடத்துறீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கும் நாங்க ஜனநாயகத்தையும் மக்களாட்சியும் நாங்கள் போற்றுகிற காரணத்தினால்தான் நீங்கெல்லாம் பத்திரிகை நடத்துறீங்க. இல்லைன்னா உங்க பத்திரிகையை காலாவதியாகி உங்க காவிகளை போல மூளை இருந்தா நீங்க இன்னைக்கு காணாமவே போயிருப்பீங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அவ்வளவு திருட்டுத்தனமும் மொல்லமாரித்தனமும் பண்ணிட்டு இருக்கிற நீங்க எங்களை பார்த்து குறைச்சு மதிப்பிட்டு பிச்சைக்காரனா காட்டுறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் எல்லாம் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம், அதுவும் பார்ப்பனர்கள்ட்ட கையேந்தி நிக்கிறோம், அதுவும் கூனி குறுகி நிக்கிறோம். நாம வந்து பிச்சைக்காரங்க, ஆனா அவங்க வந்து பெரிய ஆளுங்க. இதானே உங்க கார்ட்டூன் சொல்ல வர்றது? எப்படி பெரிய ஆளுகள் ஆக முடியும்? எப்படி பெரிய ஆள் ஆக முடியுங்க? எங்க வரி பணம் இல்லைன்னா உங்க கவர்மெண்டே நடக்காது. ஒன்றிய அரசே காலாவதி ஆகி போயிரும். அத்தனை லட்சம் கோடி ரூபாயை வாங்கிட்டு இந்தியாவிலே வரி செலுத்துற மாநிலத்துல 3 இடத்துல நாங்க இருக்கோம். 3 இடத்துக்குள்ள நாங்க இருக்கோம். எங்க காசை புடிங்கிட்டு போய் தின்னுக்கிட்டு அதை வச்சு ஊழல் பண்ணிக்கிட்டு அதை வச்சு காட்டு மிராண்டித்தனமா ஒரு கும்பலை அடியாளா வளர்த்து விட்டுட்டு நாங்க உரிமையா கேட்டோம்னா பிச்சையா போடுறீங்க எங்களுக்கு. நாங்க கேட்கறது எங்க உரிமை. இந்த அம்மா வந்தாங்கல்ல, நான் nirmala seetharaman, அவங்கள அடிச்சு ஓட விட்டோம்ல. ஏன் ஓட விட்டோம்? வாய் எப்படி? நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்க ஒரு பொறுப்புல இருக்கீங்க, நாங்க உங்ககிட்ட பணம் கேட்கிறோம். ஆமா கேட்டோம், எவன் அப்பா வீட்டு காசுன்னு கேட்டோம். ஏன் கேட்டோம்? உங்க மந்திரி வாய் சரியில்லை. நாங்க என்ன ஏடிஎம் வச்சிருக்கோம் எடுத்து கொடுத்தோம்னா நாங்க என்ன பிச்சையா கேட்கிறோம் உங்ககிட்ட? யாருகிட்ட நாங்க பிச்சை கேட்கிறோம்? எங்க உரிமை பணங்க, எங்க பணங்க. ஒரு பேரிடர் நிகழ்கிற போது ஒன்றிய அரசுன்னு ஒண்ணு இருக்கும், அது நமக்கு கூடுதலா பணம் கொடுக்கணும்னு ஒண்ணு இருக்கு. நாங்கள் உடனே எல்லாரையும் அனுப்பிட்டோம், உடனே கொண்டு போய் எல்லாத்தையும் பார்க்க விட்டோம். இந்த உருட்டெல்லாம் எங்கிட்ட உருட்டக்கூடாது, சரிங்களா? 42,000 பேரை தூத்துக்குடியில மட்டும் காப்பாற்ற முடிஞ்சுன்னா உங்களை எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தா ஒக்கி புயல்ல நாசமா போன மாதிரி நாங்க நாசமா போய் உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். ஏன்னா அங்க எடப்பாடியார் உட்கார்ந்துருந்தாரு, எனக்கு நானும் வேடிக்கை பார்த்தாரு பாவம். அவருக்கு தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்ல சுட்டு கொண்டதே அவர் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு லட்சணமான முதலமைச்சர். அவர் உங்களுக்கு பொருத்தமா இருப்பாரு. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சரும் இங்க இருக்கிற அமைச்சர்கள்லாம் உங்களை அடிச்சு ஓட விடுறதுனால கேள்வி மேல கேள்வி கேட்டு கொக்கி போடுறதுனால உங்களுக்கு அவ்வளவு காண்டாகுது. அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க அப்படி? என்ன அந்த அம்மா அப்படி என்ன நியாயமா பேசிட்டாங்க? அவ்வளவு உடல் மொழி, அவ்வளவு அவமானப்படுத்துறது தமிழ்நாட்டுக்காரங்களை. இந்த தினமலர் பத்திரிகை இன்னைக்கு நேத்தா அவமானப்படுத்திட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த வேலையை தாங்க செஞ்சிட்டு இருக்கு. அன்னைக்கு என் பிள்ளைங்க படிக்க போறாங்க, ஒன்னாப்புல இருந்து அஞ்சாப்புல இருக்கிற என் பச்சை குழந்தைங்க சோறு தண்ணி இல்லாம நோஞ்சானா போயிடக்கூடாதுன்னு அரசு திட்டமிட்டு வருங்கால தலைமுறை ஆரோக்கியமானதா இருக்கணும், அறிவு சார்ந்ததா இருக்கணும். என் பிள்ளைகளுக்கு காலையில சாப்பாடு போட்டோம்னா, நல்ல சரிவிகித உணவை போட்டோம்னா அதை சாப்பிட்டுக்கிட்டு தெம்ப அறிவு வளர்ச்சியோட உடல் ஆரோக்கியத்தோட படிப்பாங்கன்னு நாங்க திட்டமிட்டு ஒரு சமூக நீதி நோக்கத்தோடு குழந்தைங்களுக்கு காலை சாப்பாடு போட்டோம். அந்த கால சாப்பாடு போட்டதுனாலதான் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளில் எல்லாம் குழந்தைகளுடைய வருகை அதிகரிச்சிருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு வர்றது அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு அப்பா அம்மா கூட வேலை பார்க்குற இடத்துல போய் கிடந்துட்டு இருந்த குழந்தைங்க எல்லாம் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய வாய்ப்பு அந்த குழந்தைங்களுக்கு. இது ஒரு பெரிய சமூக சூழல்ல மாற்றத்தை உண்டாக்கும். ஒரு 20 ஆண்டு கழிச்சு ஒருத்தன் கூட படிக்காதவன் இல்லையா தமிழ்நாட்டுலன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற திட்டம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அது என்ன டபுள் சாப்பாடு, டபுள் சாப்பாடு, நிரம்பி வழியும் அரசு கக்கூசு. கேவலமா இல்ல? உங்க புத்தியில நிரம்பி வழியுது மலம், உங்க பேச்சு பீ நாறுது, உங்க எழுத்து கலீஜா இருக்கு. என் குழந்தைகளுடைய உணவவே சொன்ன நீயே உன்னை அடிச்சு ஓட விட்டதை நீ எப்படி கதறி இருப்பேன்னு எனக்கு தெரியுது. இந்த விஷயத்துல நீங்க கதறது எனக்கு தெரியுது. ஆனா வேடிக்கை பாக்குறதுக்கு நாங்க ஒன்னும் சொம்பு தூக்கி இல்ல, அடிச்சு ஓட விடுவோம். ஏன்னா எங்களுக்கு எந்த தேடி வச்சுக்கிட்டு பெருசா உட்கார்ந்து கற்பனை பண்ணிட்டு இருக்கிறது எதுவும் கிடையாது. மக்களுக்காக உட்கார்ந்து அடிச்சு ஓட விடுறதா எங்களுடைய அரசியலே. அதுக்கு ஒரு படம் நம்ம ஆளுக போட்டாங்க. என்னவா, அம்மா தாயே வரி பிச்சை கேட்கிற nirmala seetharaman படம் தேவையா? இப்ப பதிலுக்கு நாம கையில எடுக்கிற போது உங்க ஆளுங்க கதற ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன், ஆரம்பிக்கிறது நீயே. நாங்க வம்புக்கு போகல, வந்த சண்டையை விடல, ஆரம்பிக்கிறது நீ. எப்படி ஆரம்பிக்கிற? நாங்க பிச்சை எடுக்கிற மாதிரி போட்ட, அப்புறம் நாங்க பிச்சை போடுற மாதிரி போட்ட உடனே கதறது, ஐயோ பாருங்கள் இப்படி இழிவு செய்து விட்டேன். அது எப்படிங்க நீங்க செய்யும் போது அது அரசியல், நாங்க சொன்னா அவமானப்படுத்துறது. நீங்க பேசும்போது அது அரசியல் வார்த்தை, நாங்க பேசினா உங்களுக்கு மொழி சரியில்லை, எங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது. அதுக்கப்புறமா அவர் கேட்டாரு, நல்லா நறுக்குன்னு நாக்க நக்குன்னு புடிங்கிட்டு போற மாதிரி கேட்டாரு. என்ன கேட்டாரு? மாண்புமிகு அமைச்சர் nirmala seetharaman அவர்களின் மாண்புமிகு அப்பாவினுடைய பணத்தையா நாங்கள் கேட்டோம்? நாங்கள் கேட்டது எங்கள் வரிப்பணத்தைன்னு. ஒத்த ரூபா கொடுக்காம உட்கார்ந்துக்கிட்டு 1000 கோடின்னு உருட்டிக்கிட்டு கிடக்குறீங்க. 22 மாநிலங்களுக்கு கொடுக்கிற பணத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. பேரிடரே வரவே வராதுன்னு சொல்ற மாநிலங்களுக்கும் நீங்க கொடுத்துருக்கீங்க காசு. ஏன்னா அது எங்க ஈவு பணம், எங்க பங்கு தொகை. ஆனா நாங்க கோருவது என்னன்னா, பெரும் நட்டம் ஏற்பட்டிருக்கு. அது nirmala seetharaman அவர்களே சொன்னீங்களே, 95 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருச்சு, மிகப்பெரிய பேரழிவுன்னு தானே ஒரு மணி நேரம் உளர்னீங்க. அதுல நீங்களே தானே உளறி இருக்கீங்க. அப்ப 95% பேரழிவுன்னு உங்களுக்கு தெரியுதுன்னா அது இன்னும் பெரிய பேரழிவு. நாம கொடுத்திருக்கிற காசு பொறி உருண்டை கூட வாங்க பத்தாது. அப்ப அந்த அரசுக்கு நம்ம கூடுதலா தொகை கொடுக்கணும். நம்ம ஓட்டு பொறுக்கிறதுக்கு மட்டும் போய் நிக்க கூடாது.
நம்ம சும்மா வாயிலே வடை சுட்டுட்டு இருக்க கூடாது. அந்த மக்களுடைய நிலைமைய புரிஞ்சு நாம காசு கொடுக்கணும். நான் இன்னொன்னு கேக்குறேன், எங்கேயுமே வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் வருவாங்க. நாங்க பாருங்க உடனே வந்து அந்த ஆய்வு செய்யற குழுவை நாங்க அனுப்பிட்டோம் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு இல்ல. அந்த குழுவுடைய ரிப்போர்ட் எங்க? குழுவுடைய ரிப்போர்ட் என்ன? அந்த குழுவோட ரிப்போர்ட் என்ன சொல்லுது? எல்லாரும் தெருவுல சந்தோஷமா பல்ல கட்டிட்டு உட்காந்துருக்கோம்னு சொல்லுதா? இல்ல நாங்கெல்லாம் நொந்து போய் கிடக்குறோம்னு சொல்லுதா? எங்க உங்க மூஞ்சிய காட்டிருங்க, உங்க ஆய்வறிக்கைய காட்டுங்க, அதுல என்ன சொல்லிருக்கோ அந்த தொகையவாது கொடுங்க. என்னங்க சும்மா சின்ன குழந்தைங்க மாதிரி உருட்டி விளையாடுறீங்களா? எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? பல முறை உங்களை மன்னிச்சு நாங்க விட்டுக்கிட்டே இருக்கோம். தினமலர் பத்திரிகை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழர் தலைவராம் வீரமணிய கோட்சே மாதிரி ஒருத்தன் வந்து சுட்டு தள்ளுவான்னு நீங்க எழுதுனதெல்லாம் எங்களுக்கு மறந்து போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. தமிழர் தலைவரா இருக்கிற இங்க தீகாவினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களை கொலை பண்ணுவோன்னு எழுதுன நினைக்கும் நம்ம வேடிக்கை பார்த்தனாலதான் நீ இங்க வந்து நிக்கிறேன்னு எங்களுக்கு புரியுது. இன்னொரு இடத்துல உங்க எம்பி பேசினாரு தருண் விஜய்னு, வள்ளுவரை தூக்கிட்டே கொஞ்ச நாள் அலைஞ்சாரு, அப்புறம் நம்ம அடிச்சு ஓட விட்ட பிறகு ஓடி போயிட்டாரு. அந்த தருண் விஜய் எம்பி என்ன சொன்னாரு? சவுத்துல எல்லாருமே கருப்பர்கள்ப்பா, நாம கருப்பர்களோடு சேர்ந்து வாழல. ஆமா, நீ அப்படியே ஒளி விளக்கா வந்து உட்கார்ந்துட்டீங்க எங்க வீட்டுல. இங்க வந்து நீங்க தான் எங்களை பூரா பராக்கிரமா பார்த்து அப்படி ஒசத்தி விட்டீங்க. யார் யா நீங்கெல்லாம்? அன்னைக்கு தருண் விஜய் அடிச்சு ஓட விட்டுருந்தோம்னா இங்க வந்து நின்றுக்குமா இந்த காவி பத்திரிக்கை? அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, இவன் கருப்பன், இவன் லாயக்கு இல்லாதவன், இவன் சண்டைக்காரன், இவன் மொழி சரியில்லாதவன். இதெல்லாம் யாரு சொல்றது? பார்ப்பனர்கள். அதத்தான் இன்னைக்கு பத்திரிகையில பார்ப்பன பத்திரிகை போட்டிருக்கு தினமலர். இன்னைக்கு tamilnadu முழுவதும் திமுகவினரும் கூட்டணி கட்சியினரும் கடுமையா அந்த பத்திரிகையை அடிச்சு பூரா தீ வச்சு கொளுத்தி இருக்கிறாங்க. இது உங்களுக்கு எச்சரிக்கை தான். இதே மாதிரி பேசிக்கிட்டே போனீங்கன்னா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிருங்க. கோட்சே துப்பாக்கி எடுத்துட்டு வந்து காந்தி எப்படி சுட்டாரோ அது போல கோவத்துல ஒரு பார்ப்பன இளைஞன் துப்பாக்கியோட வருவான் தமிழின தலைவரை சுடுறதுக்குன்னு இல்ல. அந்த வெங்காயம் பொங்கச்சோரெல்லாம் இங்கிட்டு இருக்கட்டும், ஒழுங்கா பத்திரிகை நடத்து நீ, இல்லைன்னா நடத்த முடியாது. ஒரு லிமிட்டு தான் இருக்கு. மக்கள் கோவப்பட்டாங்கன்னா அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை போவாங்க. மக்கள் ஜனநாயகமா இருக்கிறனால, சமூக நீதியோட பார்வையோட இருக்கிறனாலதான் அறவழியில போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மரியாதையை காப்பாத்திக்கிட்டு நீங்க உங்க பத்திரிகை வேலையை பாருங்க. அது பத்திரிகைன்னு சொல்லாதீங்க. நாங்க ஆமாப்பா பிட் நோட்டீஸ் அடிச்சு கொடுப்போம், நாங்க பிஜேபியினுடைய பிட் நோட்டீஸ் கழகம்னு வையி, நாங்க ஏன் கேட்க போறோம்? எப்ப அது பிஜேபியினுடைய பிட் நோட்டீஸ்பா, அது அப்படிதான்ப்பா இருக்கும் அப்படின்ட்டு போறோம். நாங்க எதிர்க்க ஒண்ணு போட்டு வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு போறோம். இப்பயும் சம்பவம் தான். பின்னாடி போய் பிச்சை எடுக்கிறவன் போட்டையில இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர்களும் பிச்சை போடுற மாதிரி உங்களுக்கு போட்டா வந்துச்சா? வரலன்னா போய் சமூக வலைத்தளத்துல பாருங்க, அதுவும் அடிச்சு ஓட விடுறதுதான். நீ ஒரு அடி எடுத்து வச்சா 10,000 அடி அடிச்சு ஓட விடுவோம் நாங்க. ஏன்னா எங்களுக்கு மூளை இருக்கு. நீங்க கீழே விழுந்து தேடினாலும் அதை கண்டுபிடிக்க முடியாது உங்களுக்கு, சரியா? அதனால உங்க பார்ப்பன கொழுப்பு, திமிரு, தடித்தனம், தண்டத்தனம் இதெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. எகிர்னீங்கன்னா எதுவுமே இருக்காது.